ஒரு மூவில வந்து ஒரு ஐட்டம் சாங் பண்றாங்க, உடம்ப காட்டி தான் டான்ஸ் பண்றாங்க, அதுக்கான சம்பளத்தை அவங்க அவங்க வாங்குறாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது தேட்டர்ல வந்து கைத்தட்டி வந்து அவங்களுக்கு பெருசா அவங்க ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டாலே வந்து இவ்வளவு அசிங்கமா பேசுறதுக்கு ரீசன் வந்துட்டு அவனுங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்துட்டு இவங்க வந்து இப்படி வந்துடக்கூடாது, இவங்க இப்படிதான் இருக்கணும், இவங்க என்ன நம்மளோட ஏஜ் பொண்ணு இப்படி இருக்கா, அவ வந்து அப்படி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு மைண்ட் தாட். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் இருக்கிற பர்சனுக்கு நான் பதில் சொல்லவே விரும்பல. நான் ஸ்டார்டிங்ல வீடியோ போட்டது நார்மலா தான் வீடியோ போட்டேன். சுடிதார் போட்டுட்டு சாரி போட்டுட்டு அந்த மாதிரி தான் போட்டேன். திடீர்னு வந்து ஒரு நாள் நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டு வீடியோ போட்டது, அது வந்து ட்ரெண்ட் ஆனனால அதுக்கப்புறம் ஏன் நம்ம கிளாமர் எடுத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கிளாமர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்.
கிளாமரா வீடியோ போடுறதுல நீங்க கம்ஃபர்டபுளா இருக்கீங்களா?
கம்ஃபர்டபுளா தான் இருக்கேன். பட் ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ல எனக்கு கிளாமரா பண்றதுக்கு அவ்வளோ இஷ்டம் இல்லை. ஏன்னா நான் ஒரு குக்கிங் சேனல் பண்ணிட்டு இருக்கனால அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கனால சரி ஓகே இப்படி மூவ் பண்ணி போகலாம் அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கேன்.
அதுக்கு நீங்க எதிர்பார்க்குற வியூஸ் வந்துருச்சா? அப்படி கம்மியா இருக்கிறத நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்களா?
என்னோட ஒரே தாட் வந்து நான் நல்லா குக்கிங் பண்ணுவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்காங்க, நான் குக்கிங் பண்றது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றக்காக அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணது.
இனி கிளாமரா உங்களை பார்க்க முடியாதா அப்போ?
கிளாமரா தெரியல, அப்பப்போ கிளாமர் பண்ணலாம், தெரியல எனக்கு இப்போதைக்கு அது மைண்ட் இல்லை, பண்ணணுன்ற ஐடியா இல்லை.
உங்களோட பேஜ்லயே ஒரு போட்டோ ஷூட்ல பாத்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலா சாரி கட்டியிருக்கீங்க. அந்த மாதிரி சாரி கட்டிட்டு போட்டோ ஷூட் பண்ணும்போது நம்ம இப்படியே இருந்துருவோமா இந்த மாதிரி அப்படின்னு தோணியிருக்கா?
நான் கிளாமர் சூஸ் பண்ணதே வந்து நான் ரொம்ப பிடிச்சிதான் நான் அந்த விஷயமே நான் சூஸ் பண்ணேன். சினிமாக்காவோ இல்ல வேற எதுக்காக அதுல வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ நான் கிளாமர் சூஸ் பண்ணவே கிடையாது. ஏன்னா நான் வந்து நிறைய பேர் பாக்குறாங்க அப்படின்னு ஒரு எக்ஸைட்ல தான் நான் வந்து அதை சூஸ் பண்ணது. இப்போ நான் வந்து ரீசன்ட் டைம்ல பாத்தீங்கன்னா குக்கிங் சேனல் அதுலயுமே நிறைய பேர் சப்போர்ட் பண்றதுனால ஓகே இந்த இந்த இதுலயே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் வந்து டான்ஸுக்காக வந்து டான்ஸ் கிளாஸ் எதுவும் போனது கிடையாது. எனக்கே நான் வந்து அந்த டைம்ல என்ன வைபுக்கு ஏற்ற மாதிரி சாங் தோணுதோ அந்த மாதிரி டான்ஸ் பண்ணுவேன், அவ்வளவுதான். இந்த கிளாமர் சூஸ் பண்ணதே வந்து நான் கஷ்டப்பட்டு வந்தனாலேன்னு சொல்ல கிடையாது. கிளாமர் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து ஒரு கைட் ஒரு கைட்னஸ் கூட கிடையாது. நான் நான் என்னோட லைஃப்ல நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் எனக்கு வந்து அம்மாவோட பாசமும் கிடைக்கல, அப்பாவோட பாசமும் கிடைக்கல, கூட ரிலேட்டிவ் யாரோட சப்போர்ட்டும் இல்லாம தான் நான் சென்னைக்கே வந்தேன். ஸோ சின்ன வயசுல சின்ன வயசுல இருந்தே நான் படிச்சது எல்லாமே ஹாஸ்டல் தான். ஒரு சாப்பாடு கூட நான் வழி இல்லாம தான் இருந்தேன். இதே சென்னைக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இப்போ இந்த இடத்துல வந்து இருக்கேன். ஸோ இதனால வந்து என் மேல யாரும் கருணை காட்டுங்கன்னு நான் சொல்ல கிடையாது. என்னோட லைஃபே இதுதான். தெரியாம வந்து ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வச்சு மட்டும் நீங்க வந்து அவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்கள்ட்ட பழகி பார்த்தா தான் தெரியும். இது நான் மட்டும் சொல்ல கிடையாது, என்ன மாரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாரையுமே ஹர்ட் பண்ணாதீங்க. பிடிக்கலன்னா அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. அவங்க ஹர்ட் பண்ணி அவங்களோட மனசை நோகடிச்சு அவங்களோட ஃபீலிங்ஸ்ல நீங்க விளையாடாதீங்க. இப்போ என்னதான் வந்து நான் நல்லவ, நான் என்னோட கேரக்டர் நல்ல கேரக்டர், என்னோட வீடியோ பார்த்து ஜட்ஜ் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் அதை யாரும் நம்ப போறதில்ல. அட்லீஸ்ட் பழகுனவங்களுக்காவது என்னை பத்தி தெரிஞ்சிருக்கு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.